சேயிழை செல்வி
கையற வல்குல் பாண்டிமாதேவி
நாள்தோறும் பணிதினை தேர்த்த வெய்யவேல் சூலம்
பாசமங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த
ஐயன் அருமையோர்
இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற
குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும்.
குலமிலராக குலமதுண்டாக தவமணி குலச்சிறை பரவும்.
கலைமலி கரத்தல் மூவிலை வேலல் கரிவுரி மூடிய கண்டல்
கலைமணி கரத்தன் மூவிலை வேலன் கரிவுரி மூடிய கண்ட
அலைமலி புனல் சடைமுடியண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
அலைமணி புனல்சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் கின்ற
குலமிலராக குலமதுண்டாக தவமணி குலசிறை பரவும். கலைமணி கரத்தன் மூவிலை வேலன் கரிவுரி மூடிய கண்ட அலைமணி புனல்சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
முத்தின் தழ்வடமோ சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க
முத்தின் தவடமும் சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க
பத்தியாகின்ற பாண்டிமதேவி பாங்கொடு பணிதயகின்ற
பத்தியாகின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற
சுத்தமார் பளிங்கில் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தார் போல்
சுத்தமர் பளிங்கின் பெருமலை உடனே
சுடர் மரகதம் அடுத்தார் போல் அத்தனருமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
அத்தனருமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
முத்தின் தழ்வடமும் சந்தன குழம்பும் நீரும் தன்
பத்தியாகின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமர் பளிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தார் போல்
அத்தனருமையோர்
இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லற நல்லியல் பாகும்.
நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லற நல்லியல்பாகும்.
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
ஏ வணங்கும் இயல்பாம் ராவணன் தின் தோள் இருபதும் நெறிதர ஊன்றி. தின்தோள் ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லற நல்லியல் ஆ.
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற. ஏ வணங்கியல்பாம் ராவணன் தின்தோள் இருபதும் நெறிதர ஊன்றி. ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
மண்ணெல்லாம் திகழ மன்னனாய் மன்னோ மணிமுடி சோழந்தன் மகளாம்.
மண்ணெல்லாம் திகழ மன்னனாய் மன்னோ மணிமுடி சோழன் மகளா.
பண்ணினே மொழியாள் பாண்டி மதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
பண்ணினை மொழியாள் பாண்டிமாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
விண்ணுளார் இருவர் கீழொடு மேலாம் அளப்பரிதாம் வகை நின்ற.
விண்ணுலகிருவர் கீழொடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற.
அண்ணல் அருமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
அண்ணலர் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
மண்ணெல்லாம் நிகழ மன்னனாய் மல்னோ மணிமுடி
சோழன் தன் மகளா பண்ணினை மொழியால் பாண்டி மாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ. விண்ணுலகிருவர் கீழொடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற. அண்ணலர் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதுதன் குணத்தினை குலாவ.
தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதல் குணத்தினை
கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
குண்டராய் உள்ளார் சாக்கியர் தங்கள் குறியின் கண்ணெறியிடை வாரா.
தங்கள் குறியின் நெறியிடை வாரா.
அண்டநாயகன் தான் அமர்ந்து விற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே.
அண்டநாயகன் அமர்ந்து விட்டிருந்த ஆலவாயாவதும் இதுவே.
தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுது தன் குணத்தினை
கண்டு நாள்தோறும்
இன்புறுகின்ற
குலச்சிறை கருதி நின்றேத்த.
குண்டராய் உள்ளார் சாக்கியர் தங்கள்
குறியின் கண்ணெறியிடை வாரா. அண்டநாயகன்
அமர்ந்து வீற்றிருந்த
ஆலவாயாவதும் இதுவே.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியோ.
அன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும்.
அன்னலம் பெரிசீராலவ ஈசன் திருவடியாங்கவை போற்றி.
அன்னலம் பெருசீராலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி.
கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழிவை கொண்டு.
கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு.
இந்நலம் பாட வல்லவரிமையோ ஏத்த விற்றிருப்பவர் இனிதே.
இந்நலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்த விட்டிருப்பவர் இனிதே.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி
குலச்சிறையெனும் இவர் பணியும். அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு. இந்நலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்த விட்டிருப்பவர் இனிதே.
இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே இனிதே. அதிகாலை பாட வேண்டிய ராகம். லைட்டா இப்ப தூக்கம் கலைஞ்ச மாதிரி இருக்குமே இந்த பாட்டோட அந்த பண்ணுக்கு உள்ள ராகம் இது. இந்த காலையில் அதிகாலை தூக்கத்திலிருந்து எழும்பொழுது இந்த ராகம் வந்து தூக்கத்தை கலைச்சு அப்படி எழுப்பக்கூடிய ராகம் இது அதிகாலை. அதனால நமக்கு சினிமா படங்களில் அந்த சூரியன் அப்படி வெளிச்சத்தை காட்டும் போது இந்த ராகத்தை அப்படி காட்டுவாங்க. ஆ ஆ ஒரு பொன்மானை நான் காண. இது 13ஆம் திருமுறை. இந்த ராகத்துல போட்டிருக்காருப்பா. ஒரு அழகான ஒரு பாட்டு போட்டிருக்கா இல்லையா? பாட்டு இருக்கா இல்லையா? அழகான பாட்டு, நிறைய பாட்டு இருக்கு. நம்ம இங்கே கூடலையாத்தூர் வர்றாரு சுந்தரர். சிதம்பரத்திலிருந்து சேத்தாத்தோப்பு கூட்டு ரோட்டில் வந்து நின்றுடுறார். அப்போ ரோடு போடல, ஒத்தடி பாதை தான். அப்போ ஒரு திருமுதுகுன்றத்துக்கு போகும் வழி எது அப்படின்னு கேட்குறார். ஒரு வயோதிகர் தாத்தா வர்றார். நான் அந்த ஊருக்கு தான் போகிறேன், என்னோட வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறார். காலையில் சரியாக 5 மணி. அப்போல்லாம் கிளம்பும்போது எல்லாரும் ஒரு 4 மணிக்கே கிளம்பிடுவாங்க இல்லையா? ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு நடந்து போகணும், கட்டு சோறு கட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த காலமெல்லாம் இனி இல்லவே இல்லை, நம்ம பார்த்ததும் இல்லை, கதை தான். நடந்து போய் படித்தவங்களுக்கு யாரும் இல்லை இப்போ இல்லை. எல்லாருமே வந்து ஓரளவுக்கு எல்லாரும் cycle, two wheeler, car, bus இந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம காலமெல்லாம். அப்போ நடந்தே போய் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்போ நடந்து போகும்போது திருமுதுகுன்றத்துக்கு வந்திருக்கிறார் விருத்தாச்சலத்துக்கு. சேத்தத்தோப்பு கூட்டு ரோட்டில் வந்து நின்றுட்டார். 4 வழி போகுது, எந்த வழி போகுதுன்னு தெரியல. அப்போ ஒரு தாத்தா வர்றார். எந்த பக்கம் எங்கப்பா போகிறீங்கன்னு கேட்குறாரு. நான் திருமுதுகுன்றத்துக்கு போகிற வழி அதுன்னு கேட்குறாரு. வா என்னோட வா, நான் அங்கே தான் போகிறேன்னு நேராக கூடலையாத்தூரில் போய் மறைஞ்சிட்டார் சுவாமி. அப்போ ஒரு பதிகம் பாடுறார். வடி உடை மழு ஏந்தி மதகரி உரி போர்த்து கொடியணி திருமேனி புரிகுழல் உமையோடோ கொடியணி நெடுமாட கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. இப்படித்தான் போனார். முன்னாடி மறைஞ்சிட்டாரே சுவாமி அப்படின்னு சுற்றி பார்க்குறாரு. ஒரு கோபுரம் தெரியுது. அங்கே போய் சுவாமிகிட்ட பாடுறார். வித்தக வீணையோடும் என்னை அழைச்சிட்டு வந்து எனக்கு காட்சி கொடுத்து மறைந்த இறைவா அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் அழகான ஒரு பதிகம் சுந்தரர் பாடினார். இந்த பகுதியில் அதிகாலை பாடிய பண்ணு அது ஒன்று தான். அப்புறம் நம்மளுடைய ஓமமாம்புலியூர் ஒரு பாட்டு, நிறைகடல்லரவம். அதில் நிறைகடல் அரவம் வந்து ஸ்ரீலங்கா பாட்டு, அதாவது இலங்கையில் உள்ள தலம் திருக்கேதீச்சரம், திருக்கோணமாமலை அந்த ஊருக்கு உள்ளது நிறைகடல் அரவம். இந்த ஊருக்கு ஓமாம்புலியூருக்கு ஒரு பாட்டு பாடியிருக்கார். இதே பூபாலத்தில் 5 பதிகம் பாடியிருக்கார் ஞானசம்பந்தர். சுந்தரர் 3 பதிகம் பாடியிருக்கார் புறநீர்மையில். இதெல்லாம் அதிகாலை பாடினது. இப்போ இரவில், இப்போ அதிகாலை பாடுறது பூபால ராகம். இரவில் சாமியை தூங்க வைக்கிறதுக்காக நம்ம பொன்னூசல் பாடுறது என்ன ராகம்? நீலாம்பரி. இதுக்கு நேர் ஆப்போசிட்னு வச்சுக்கலாம். இது காலையில் எழுப்புறதுக்கு பாடுறது. அது
தூங்க வைக்கிறது.
ஆ ஆ ஆ. சீரார் பவளங்காள் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை என்றேற்றீரிதமந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தான் நாயடியேற்கே ஊராக தந்தருளோ உத்தர கோசமங்கை ஆராமுதில் அருள் தாளினை பாடி போரார்வே கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ. மாதாடு பாகத்தல். எல்லா பாட்டையும் 10 பாடலையும் இந்த நீலாம்பரி என்ற ராகத்தில் பாடுறது ஒரு வழக்கம்னு வச்சுங்களேன். இப்போ மாலை பொழுது நம்ம பொன்னூசல் பாடி சுவாமியை தூங்க வைக்கிறோம். சுவாமிக்கு தூக்கம் பிறப்பு இருப்பெல்லாம் எதுவும் இல்லை, நம் பொருட்டு நாம் பொருட்டு சுவாமியை தூங்க வைக்கிறதுக்காக அந்த பொன்னூசலை வச்சு இந்த பொன்னூசல் பாட்டை நீலாம்பரியில் பாடுறது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறோம். அப்போ காலையில் துயில் எழுப்பு பாடுறதுக்கு பூபாலம், சுவாமியை உறங்க வைக்க பாடுறதுக்கு, இப்போ குழந்தைய உறங்க வைக்கிறதுக்கு இந்த ராகத்தில் தான் பாடுவா. இல்லது அம்மா ஆரோ ஆரீராரோ யாரோ இவர் யாரோ என்ன பாடுபடுத்த போறாரோ, அதானே பாடுறா அம்மா. இல்லை யாரோ யாரோ எனக்கு எது எது இந்த காரணமோ இங்கே வந்து பிறந்திருக்காரு, என்னை போட்டு என்ன பாடுபடுத்த போறாரோ. ஒருத்தன் அடித்து வெளியே தோத்த போகிறான், ஒருத்தன் அம்மாவுக்கு கோயில் கட்ட போகிறான், ஒருத்தன் அண்ணாத இல்லத்தில் வைக்க போகிறான், அன்னை இல்லைன்னு வச்சுட்டு அண்ணா இல்லத்தில் கொண்டு போட போகிறான். நடக்குதா இல்லையா? நடந்துன்னு தானே இருக்கு. அதனால யாரோ இவர் யாரோ அப்படின்னு தான் ஆரோ ஆர் இவரோ ஆறாரோ அப்படின்னு அந்த தாலாட்டில் இந்த ராகத்தில் தான் பாடுறாங்க. என்ன ராகம்? நீலாம்பரி. நீலாம்பரிக்கு உள்ள பண் என்ன? மேகராக குறிஞ்சி. நமக்கு 7 பதிகம் இருக்கு, அழகான பதிகங்கள். மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பும் நால்வேதத்தாலோ விருதாச்சலம் அரி ஒன்னா நடைதளிய பளிங்கே போல் அறிவை பாகமோ. முத்தாரி எதிரெதிர நித்திலம் வாரி கொழிக்கும் முதுகுன்றே அப்படின்னு அழகா பாடியிருக்கார். நீரு சேர்வதோ, நாங்க ஏற்கனவே அப்படிதான் இருக்கோம். நீங்க இந்த ராகத்துல வேற பாடுறீங்க.
இல்லைங்கய்யா, யாரும் இப்ப தூங்குற விரதம்லாம் இருக்குங்கய்யா.
அப்படி அருமையான ஒரு ராகம், ஆப்போசிட் ராகம். அதுக்காக சொல்ல வரேன். காலையில பாடுறது, அதுக்கப்புறம் தூங்க வைக்க பாடுறது, இது ரெண்டு நம்ம நல்லா தெரியுது. சரியா? ரைட். அப்படி அப்படி திருமந்திரம் ஒரு தடவை பார்த்துடலாம். வருமாதி ஈரட்டுள் வந்த தியானம் பொறுவாத புந்தி புலன் போக மேவல் உருவாய சக்தி பரத்தியான முன்னோ
உருவாய சக்தி
உருவா சிவத்தியானம் யோகத்தின் கூரே.
உருவா சிவத்தியானம் யோகத்தின்
ஒன்னானயனத்தில் உற்ற ஒளி தன்னை
ஒன்னானயனத்தில் உற்ற ஒளி தன்னை
கண்ணார பார்த்து கலந்தகிருந்திடில்
கண்ணார பார்த்து கலந்தது திருந்தி
விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி
வந்து வெளி கண்டிட
பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே.
பண்ணாமல் நின்றது பார்த்தலுமாமே.
மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி
மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி
சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி
சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி
அனைத்து விளக்கும் திரி ஒக்க தூண்ட
அனைத்தும் விளக்கும் திரி ஒக்க தோண்ட
மனத்து விளக்கது மாயா விளக்கே.
மனத்து விளக்கது மாயா விளக்கே.
நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில்
நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில்
வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை
வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை.
ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை
ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை.
கேட்டமும் இல்லை சிவனவனாகும ஆகுமே.
தேட்டமும் வேடமும் இல்லை சிவன் அவனாமே.
நம்பனை ஆதியை நான் மறை ஓதியை
நம்பனை ஆதியை நான் மறை ஓதியை
செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை
செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை
அன்பினையாக்கி அருந்தி ஒடுக்கி போய்
அன்பினையாக்கி அருந்தி ஒடுக்கி
கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாரே.
கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாரே.
ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து
ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து
பாதங்கள் நோவ நடந்தும் பயனில்லை.
பாதங்கள் நோவ நடந்தும் பயன்.
காதலில் அண்ணலை காண இனியவர்
காதலில் அண்ணலை காண இனியவர்
நாதன் இருந்த நகரறிவோரே.
நாதன் இருந்த நகரறிவோரே.
உடம்பாரழியில் உயிராரழிவ
உடம்பாரழியில் உயிராரழிவர்
திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார்.
திறம்பட மெய்ஞானம் சேரவோ மாட்டார்.
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன்.
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன்.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன்.
உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன்.
உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன்.
உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று
உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று
உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே.
உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே.
அண்ணல் இருப்பிடம் மாறும் அருகிலர்.
அண்ணல் இருப்பிடம் மாறும் அருகிலர்.
அண்ணல் இருப்பிடம் மாய்ந்து கொள்வார்களுக்கு
அண்ணல் இருப்பிடம் மாய்ந்து கொள்வார்களுக்கு
அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும்.
அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும்.
அண்ணலை காணில் அவன் இவன் ஆகுமே.
அண்ணலை காணில் அவன் இவன் ஆகுமே.
அவன் இவன் ஆகும் பரிசறிவாரில்லை.
அவனிவனாகும் பரிசறிவாரில்லை.
அவனிவன் ஆகும் பரிசது கேள் நீ.
அவனிவனாகும் பரிசது கேள்.
அவனிவன் ஓசை ஒளியினுள் ஒன்றிடும்.
அவனிவன் ஓசை ஒளியினில் ஒன்றிடும்.
அவனிவன் வட்டமதாகி நின்றானே.
அவனிவன் வட்டமதாகி
இது மோகனம் இந்த ராகம். சரியா? அருமையான ஒரு பதிகங்கள், இரண்டு பதிகங்களை நாம் இறைவன் பெருமான் திருவருளால் சிந்தனை செய்தோம். தொடர்ந்து அம்பாள் பாட்டோடு திருப்புகழ் பாடி நிறைவு செய்யும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் உய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகமகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே. பத்தியால் யான் உன்னை பலகாலும் பற்றியே மாத்திருப்புகழ் பாடி உத்தனமாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமதான சர்க்குணநேயாம் ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தக ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. வெற்றி வேலாயுத பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தென்னாருடைய சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.